சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் கடைசி லீக் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக இமாலய வெற்றி பதிவு செய்தது. இந்த சீசன் முழுவதும் மிகவும் மோசமாக விளையாடி சென்னை சூப்பர் கிங்ஸ் வெறும் நான்கு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இதனால் புள்ளி பட்டியலில் பத்தாவது இடத்தை பிடித்துள்ளனர். ஐபிஎல் வரலாற்றில் சென்னை சூப்பர் கிங்ஸ் பத்தாவது இடத்தை பிடிப்பது இதுவே முதல் முறை. மேலும் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் பிளே ஆஃப் போட்டிகளுக்கு தகுதி பெறாமல் போனதும் இதுவே முதல் முறை. மெகா ஏலத்தில் செய்த சில தவறுகளால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அதால பாதாளத்திற்கு சென்றுள்ளது. இருப்பினும் சில வீரர்களின் காயம் காரணமாக மாற்று வீரர்களாக சென்னை அணியில் இணைந்த இளம் வீரர்கள் நம்பிக்கை அளித்துள்ளனர். ஆயுஷ் மாத்ரி, உர்வில் படேல், டெவால்ட் பிரவிஸ் போன்ற வீரர்கள் விளையாடிய சில போட்டிகளிலேயே தங்கள் திறமையை வெளிப்படுத்தியுள்ளனர். இது சென்னை அணிக்கும் அவர்களது ரசிகர்களுக்கும் நம்பிக்கை அளித்துள்ளது. இந்நிலையில் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடர் துவங்குவதற்கு முன் ரவீந்திர ஜடேஜாவுக்கு கேப்டன் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் கேப்டன்சி அழுத்தத்தை சமாளிக்க முடியாமல் முதல் நான்கு போட்டிகளிலும் தோல்வியை பெற்றுக் கொடுத்தார். முதல் எட்டு போட்டிகள் முடிந்த நிலையில் சிஎஸ்கே வெறும் இரண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றது. ஜடேஜா கடும் அழுத்தத்தில் இருந்ததால் அவரது பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு மட்டும் பாதிக்கவில்லை, ஃபீல்டிங்கும் படு மோசமாக பாதித்தது. சுலபமான கேட்ச்களை கூட வீரர்கள் கோட்டை விட்டனர். ஜடேஜா கூட இப்படிதான். இதனால் உடனே ஜடேஜாவின் கேப்டன் பதவி பறிக்கப்பட்டு மீண்டும் மகேந்திர சிங் தோனியை தான் கேப்டன் பதவியில் அமர்த்தினார்கள். இருப்பினும் அதன் பிறகு சிஎஸ்கேவால் பெரிய எழுச்சியை பெற முடியவில்லை. ஒன்பதாவது இடத்தை மட்டுமே பிடித்தனர். அதன் பிறகு அடுத்த வருடத்தில் சிஎஸ்கே கோப்பை வென்று அசத்தியது. அடுத்து மீண்டும் தோனி கேப்டன் பதவியில் இருந்து விலகிய பிறகு மாற்றாக ஜடேஜாவுக்கு கேப்டன் பதவியை வழங்கவில்லை. ருத்துராஜ் கெய்க்வாட்டிற்கு தான் கேப்டன் பதவியை கொடுத்தார்கள். இந்நிலையில் சிஎஸ்கேவில் கேப்டன் பதவியை பறிக்கப்பட்டது குறித்தும் ரவீந்திர ஜடேஜா முதல் முறையாக பேசியுள்ளார். ரவிச்சந்திரன் அஸ்வின் நடத்தும் யூடியூப் சேனலில் பேசிய ஜடேஜா, டி டுவெண்டி ஃபார்மட் மிகவும் கடினமானது. ஒவ்வொரு பந்தும் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் அளவுக்கு இருக்கும். கேப்டனாக நான் இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருக்கலாம் என தோன்றுகிறது. வீரர்கள் சொதப்பினால் பழி அனைத்தும் கேப்டன் மீதுதான் சுமத்தப்படும். பந்து வீச்சாளர்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஃபீல்டர்களை சரியாக செட் செய்ய வேண்டும். வெற்றிக்கான திட்டங்கள் குறித்து அடிக்கடி யோசிக்க வேண்டும். இதுதான் கேப்டன்சிக்கு மிக முக்கியம். இது அனைத்தும் செய்தாலும் வீரர்கள் சொதப்பும் போது நாம் என்ன செய்ய முடியும்? வீரர்கள் சொதப்புவதற்கும் கேப்டனுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் கேப்டன் தான் தண்டிக்கப்படுகிறார். கேப்டன்சி சிறப்பாக இருந்தாலும் பேட்டர்கள் பவுலர்கள் சரியான பங்களிப்பை வழங்கவில்லை என்றால் தோல்விதான் கிடைக்கும் என கூறினார். இதன் மூலம் கேப்டன்சி பறிப்பு குறித்து ரவீந்திர ஜடேஜா கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருப்பதும் தெரிய வருகிறது.
வீரர்கள் சொதப்பியதற்கு என்னுடைய கேப்டன் பதவியை ஏன் பறிக்க வேண்டும் என்பதுதான் ஜடேஜாவின் கேள்வியாக இருக்கிறது. அணியை தோனி எப்படி வழிநடத்துவார் என்பது குறித்து பேசிய ஜடேஜா, தோனியின் திட்டம் எப்போதுமே மிகவும் எளிமையாக இருக்கும். அவர் பேட்டர்களை பார்த்து ஃபீல்டிங் செட் செய்ய மாட்டார். சில பேட்டர்கள் ஒரே திசையில் சிறப்பாக ஆடுவார்கள். ஆனால் அதை பற்றி தோனி கண்டுகொள்ள மாட்டார். பவுலரின் பலம் என்ன என்பதை ஆராய்ந்து அதற்கு ஏற்றாற் போல ஃபீல்டிங்கை செட் செய்வார். டெஸ்டை பொறுத்தவரை ஃபீல்டிங் செட் செய்வது மிகவும் முக்கியம். தோனி அந்த விஷயத்தில் மிக சிறப்பாக செயல்படுவார் என கூறினார். மேலும் பேசிய அவர், சுப்மன் கில்லும் இந்திய டெஸ்ட் அணியை மிக சிறப்பாக வழிநடத்துவார் என நம்புகிறேன். ஃபீல்டிங் செட் செய்வதுதான் டெஸ்டில் முதன்மையானது. அதில் சிறப்பாக செயல்படும் வித்தையில் கில் தொடர்ந்து மேம்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.